வெண்டைக்காய் கத்தரிக்காய் புளிக்குழம்பு தயார் செய்யும் விதம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஊற்றி சூடாக்கி இது கூட வெண்டைக்காய் இதே மாதிரி போட்டு ஃப்ரை செய்து ஒரு பிளேட்டில் மாற்றி வைங்க. அதே மாதிரி கத்தரிக்காய் பீசஸ் கட் செய்து போட்டு வதக்கி ஒரு பிளேட்டில் வைங்க. இது கூட கடுகு, பூண்டு, வெந்தயம் போட்டு கடுகு வெடித்த பின் காய்ந்த மிளகாய், சின்னதாக கட் பண்ணிய வெங்காயம், உப்பு போட்டு வதக்கி கருவேப்பிலை, மஞ்சள் தூள் போட்டு கொஞ்ச நேரம் குக் பண்ணுங்க. இப்போது தக்காளி போட்டு வதக்கி தக்காளி இதே மாதிரி நல்லா வதங்கிய பின் புளி கரைசல் ஊற்றி கொஞ்சம் சிவப்பு மிளகாய் தூள் போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா குக் பண்ணுங்க. கிரேவி காய்ந்தவுடன் ஃப்ரை செய்த கத்தரிக்காய், வெண்டைக்காய் பீசஸ் போட்டு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி தேங்காய் பால் ஊற்றி கொத்தமல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் செய்து சுட சுட ரைஸ் கூட வைத்து டேஸ்ட் பண்ணுங்கள். வெரி டேஸ்டி வெண்டைக்காய் கத்தரிக்காய் புளிக்குழம்பு ரெடி.